ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் நம்புறேன். நான் நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, மோரில் தான் ஒரு டிஷ் பண்ண போகிறோம். அதாவது வந்து என்ன அப்படி டிஷ்ன்றதை பாருங்கள், நான் சொல்லிகிட்டே இருக்கேன். ஸோ இப்போ வந்து நம்ம வந்து மோர் ஊற்றிருக்கோம். இந்த மோரை வந்து அடுப்பில் நம்ம வந்து காய்ச்சி சூடு பண்ணி கெட்டியாக்க போகிறோம். கெட்டியாகிறதுக்கு இப்போ வந்து தண்ணி எடுத்திருக்கோம். இதில் வந்து மூணு ஸ்பூன் வந்து கன்ஃப்ளவர் சேர்க்குறோம். பாருங்கள், கன்ஃப்ளவர் போட்டு மிக்ஸ் பண்ணுறோம். இதை நல்லா கரைச்சி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வச்சு கிண்டி கரைச்சி மிக்ஸ் பண்ணிவிட்டு கெட்டி இல்லாமல் அதுக்கப்புறம் நான் கரைச்ச பிறகு இந்த மோர் ஊற்றி இந்த இதில் ஊற்றி மிக்ஸ் பண்ணுவோம். ஸோ அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி அதுலேயும் வந்து கெட்டி விடாமல் நல்லா கிண்டிட்டு இப்போ வந்து நம்ம இதில் நம்ம மிக்ஸ் பண்ணி கிண்டிட்டோம் கன்ஃப்ளவரை. இப்போ மோரில் ஊற்றி கிண்டணும், கலக்கணும். ஸோ இதே மாதிரி ஊற்றி அதுலேயும் ஊற்றி கிண்டிட்டு கலக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம அடுப்பில் வச்சு சூடு பண்ணி காய்ச்சணும். அதை காய்ச்சும் போது மோர் என்னென்னா உங்களுக்கு தெரியும், கன்ஃப்ளவர் போட்டால் கெட்டியாயிரணும். அது லைட்டாக கெட்டியாகும் போது நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கணும். உப்பு போட்டு திருப்பி கிண்டணும். அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து மோமோஸ் மாதிரி மைதாவில் வந்து உள்ளே வந்து மட்டன் கீமா வச்சு மடித்து செஞ்சு வச்சுருக்கோம். அதை வந்து இப்போ வந்து நம்ம வந்து இதுதான் வந்து இந்த மைதா. இந்த மைதா வந்து நம்ம மோமோஸ் மாதிரி மடித்து வச்சுருக்கோம். நடுவில் சுற்றி, அதாவது வந்து நடுவில் ஓட்டையாக இருக்கும். இதை வந்து சுற்றி போல்ட்டு பண்ணி மடித்து வச்சுருக்குறோம். இது இதுக்குள்ளே வந்து மட்டன் கீமா வந்து வெங்காயம், வெள்ளைப்பூண்டு, ஸோ உப்பு, மிளகுத்தூள், ஜீரக பவுட்ரு, எல்லா கறி பவுட்ரு, எல்லா பவுடரும் சேர்த்து ஸோ மசாலா மாதிரி மட்டன் க மட்டன் கறி கீமா வந்து பொரியல் மாதிரி பண்ணி செஞ்சுட்டு இந்த மைதா வந்து நம்ம வந்து ரெடி பண்ணி மைதாவை தேய்ச்சி அதில் வந்து ரவுண்ட் ரவுண்டாக சின்னதாக கட் பண்ணி ஸோ அதில் வச்சு மடித்து நம்ம வந்து இது இப்போ வந்து மோருக்கு கிண்டிட்டோம். சூடாகிடுச்சு, உப்பு போட்டு கிண்டிட்டோம், லைட்டாக டைட் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் இப்போ நம்ம வந்து இதை வந்து நம்ம வந்து அதில் வந்து போடுறோம். இதை வந்து போட்டுட்டு லைட் லைட்டாக போடணும். ஒரே இது எல்லாத்தையும் போட்டால் ஒன்றோட ஒன்றா மோரில் போகும்போது அது ரெண்டையும் சேர்ந்து ஒட்டிக்கும். மைதா தானே, அதனால் ரெண்டும் ஒட்டிக்கிச்சுன்னா விடாது. அப்புறம் அதை நம்ம எடுக்கும்போது அது பிஞ்சிக்கிட்டே இல்லை உடஞ்சிக்கிட்டே வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இப்போ ஒரு டைம் கொஞ்சமாக போட்டுட்டு இப்போ வந்து நம்ம வந்து திருப்பி போடுறோம். கிண்டிட்டு திருப்பி போடுறோம். திருப்பி போட்டு கிண்டிட்டு அப்படியே விட்டுற வேண்டியதான். ஆனால் இந்த இது பண்ணும்போது லைட்டாக ஸ்லோவாக வந்து ஃபயர் வைக்கணும். அடுப்பு எரிய விடணும். ரொம்ப ஸ்பீடாக விட்டுறக்கூடாது. கீழே கிண்ட முடியாது, அப்புறம் உடஞ்சிரும் கிண்டும் போது. இல்லைன்னா ரொம்ப ஸ்பீடாக வச்சிட்டோம்னாக்கா அடி பிடிச்சிரும். ஸோ அதனால் ஸ்லோவாக வச்சு கிண்டிக்கணும். ஓகே மக்களே, வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay, bye.